மேதாவி மகரிஷி அப்படிங்கிற பேர்ல ஒரு ரிஷி இருந்திருக்காரு. அவருக்கு ஒரு வரம் வேண்டி தவம் செய்கிறார். என்ன வரம்னா, உலகை ஆளும் மகாலட்சுமியானவள் எனக்கு மகளாக பிறக்க வேண்டும் என்பது அந்த வரம். அதை கோரி அவர் இங்கே தவம் செய்கிறாரு. அம்பிகையும் அவருடைய தவத்தை மெச்சி அவருக்கே மகளாக வஞ்சுளவல்லி அப்படிங்கிற ரொம்ப அழகான திருநாமத்தோடு பெண் குழந்தையாக அவதரிக்கிறாள். திருமாலுக்கு ஸ்ரீ, பூமி, நீளா அப்படின்னு மூன்று மனைவிமார்கள் சொல்லப்பட்டிருக்கு. இந்த மூன்று பேரும் பூலோகத்தில் வெவ்வேறு தலங்களிலே வெவ்வேறு காலங்களில் பெண்ணாக அவதரித்து ஒரு குழந்தையாக ஒருவருக்கு அவதரித்து அவரால் வளர்க்கப்பட்டு திருமாலுக்கு திருமணம் செய்து கொடுப்பது ஒரு புராண கதை. அந்த விதத்திலே நாச்சியார் கோவிலிலே மகாலட்சுமி தாயாரும், உப்பிலியப்பன் கோவிலிலே பூமாதேவி தாயாரும், ஸ்ரீவில்லிபுத்தூரிலே நீளாதேவி ஆண்டாளாகவும் அவதரித்து அந்த ஊருக்கு திருமால் வந்திருந்து அவர்களை திருமணம் செய்து கொண்டு அந்த ஊரினுடைய மாப்பிள்ளை சுவாமியாக எழுந்தருளியிருக்கார். இந்த மூன்று தலங்கள்லையும் முதன்மை தலம்தான் மகாலட்சுமி நாச்சியாராக வஞ்சுளவல்லியாக அவதரித்த நாச்சியார் கோவில். அவள் பிறந்து வளர்ந்த ஊருங்கிறதுனால இங்கே தாயாருக்கு கொஞ்சம் ஏத்தம் அதிகம். இந்த கோயில் சன்னதிக்குள்ள வந்தாலே கர்ப்பகிரகத்துல நடுவுல தாயார் இருப்பது போலே திருமால் கொஞ்சம் ஒதுங்கி தான் நிற்கிற மாதிரி அமைப்பு தான் இருக்கும். அதை விட இன்னும் விசேஷம், புறப்பாட்டுல ரெண்டு பேரும் சேர்ந்து வீதிக்கு போனாங்கன்னா மகாலட்சுமி தாயார் முதல்ல போவாங்க, அவரை தொடர்ந்து திருமால் வாகனத்தில் எழுந்தருளுவார். இங்கே அர்ச்சனை செய்ய வந்தீங்கன்னா கூட முதல்ல தாயாருக்கு அர்ச்சனை செய்து அதற்கப்புறமா திருமாலுக்கு அர்ச்சனை செய்வது. உடன் வருபவளான அந்த மனைவிக்கு கொடுக்கப்படும் முக்கியத்துவத்தை இறைவனே இங்கே வாழ்ந்து காட்டியிருக்கார். இதை விட சிறப்பான ஒரு செய்தியை வேற எந்த திருத்தலம் நமக்கு தரும்?